கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் படுகொலைக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உள்ளது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிடவில்லை. பல உண்மைகள் வெளிவரும் போது நாமல் ராஜபக்ஷ கலக்கமடைந்துள்ளார். குற்றமிழைக்காவிடின் கலக்கமடைய வேண்டிய அவசியமில்லை என்று காணி மறுசீரமைப்பு பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
නාමල් රාජපක්ෂ ඔය තාජුදීන්ගේ සිද්ධියට අපි ගෑවුවේ නෑ. ඇත්තටම ඔය සිද්ධිය උනේ හම්බන්තොටදී ඝාතනය වෙච්ච කජ්ජා නමින් හඳුන්වන පුද්ගලයා මේ වීඩියෝ වල හිටියාය කියන එක තමයි පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා ප්‍රකාශ කරේ. ඒ ඒ පුද්ගලයාගේ බිරිඳ විසින් හඳුනාගත්තාය කියන එක. ඒකේ නාමල් හිටියා කියලා කිව්වේ නෑ. ඒකෙදි නාමල් රාජපක්ෂ තමයි කලබල වුණේ මම හිතන්නේ.
அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு எதிராக ஒன்றிணைவதாக எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் குறிப்பிட்டு கொண்டு திரிகிறார்கள். அரசாங்கம் எவ்வாறான அடக்குமுறையை மேற்கொள்கிறது என்று எதிர்க்கட்சியினர் தெளிவாக குறிப்பிட வேண்டும். மக்களின் கருத்து மற்றும் பேச்சு சுதந்திரத்துக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. அரச நிதி மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இவ்வாறு ஒன்றிணைந்துள்ளார்கள். தமது ஊழல் மோசடியும் வெளிப்படுமோ என்று அச்சமடைந்து தான் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒன்றிணைந்து கொள்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அரசாங்கத்துக்கு எவ்வித சவாலாகவும் அமையாது. கடந்த காலங்களில் பிணைமுறி கொள்ளையர், குண்டு தாக்குதலுக்கு பொறுப்புதாரி, மிக் விமான கொள்வனவு மோசடியாளர் என ஒருவருக்கொருவர் குற்றஞ்சாட்டிக் கொண்டவர்கள் இன்று நண்பர்களாகியுள்ளனர். இவர்களின் கூட்டிணைவு அவர்களுக்கே எதிரானதாக அமையும். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் படுகொலைக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உள்ளது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிடவில்லை. பல உண்மைகள் வெளிவரும் போது நாமல் ராஜபக்ஷ கலக்கமடைந்துள்ளார். குற்றமிழைக்காவிடின் கலக்கமடைய வேண்டிய அவசியமில்லை. அண்மையில் படுகொலை செய்யப்பட்ட கஜா என்பவரின் மனைவி குறிப்பிட்ட விடயத்தையே போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளிப்படுத்தினார். இவ்விடயத்தில் நாமல் ராஜபக்ஷ கலக்கமடைந்து கொண்டு அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டுகிறார். விசாரணைகள் ஊடாக பல விடயங்கள் வெளிவரும். ஆகவே அச்சமடைய தேவையில்லை என்று நாமல் ராஜபக்ஷவுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறோம் என அவர் தெரிவித்தார்.
අපි පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා නිල වශයෙන් ඉදිරිපත් කරපු එකේදී නාමල් රාජපක්ෂ සම්බන්ධයක් තිබුණා කියලා කිව්වේ නෑ. ඊට පස්සේ තමයි මේක මේ ගොඩනගෙන්න ගත්තේ. ඒ මේ අලුතෙන් තාජුදීන් ඝාතනය සම්බන්ධයෙන් ඉදිරිපත් වෙච්ච කරුණු තොරතුරු වලට නාමල් රාජපක්ෂ අපි ගෑවුවේ නෑ. ඔහුගේ කලබල වීම විසින් තමයි නාමල් රාජපක්ෂ මේකට ඈඳුනේ කියලා තමයි මට හිතෙන්නේ මේ වෙන සිද්ධිත් එක්ක.
இதேவேளை வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
ආණ්ඩුව ලෙස කිසිදු අපරාධකාරයෙක් අපි රකින්නේ නැහැ. ඒ සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. තාජුඩීන් පරීක්ෂණය මෙහෙන් වෙනකොට සමහර උදවිය කලබල වෙලා ඉන්නවා. එතකොට ඒ කලබලයයි තාජුඩීන් පරීක්ෂණයයි අතර සම්බන්ධය මොකද්ද කියලා විමර්ශන වලින් හෙළි වෙයි.
வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ஷ குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை எம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்களின் வாக்குமூலங்கள் பெறப்படும். அவ்வாறான வாக்குமூலங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளும் இன்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. விசாரணைகள் மூலம் நிச்சயம் நாட்டுக்கு உண்மைகள் வெகு விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்றார்.
සමහර උදවිය කලබල වෙලා ඉන්නවා. සමහර එක පවුලක් වැඩියෙන් කලබල වෙලා ඉන්නවා. එතකොට ඒ පවුල රාජපක්ෂද වෙන කවුද කියලා කලබලයෙන් හිතා ගන්න පුළුවන්. අපි කියන්නේ විමර්ශන මත සත්‍ය හෙළිදරව් වෙනවා. ඇතැම් අත්අඩංගුවට ගත් අය පාපෝච්චාරණය කරනවා. ඒ පාපෝච්චාරණය මත විමර්ශන ක්‍රියාවලිය යනවා. මේ ඔක්කොම සත්‍ය හොයාගන්න පුළුවන් විමර්ශනයේදී. බය වෙන්න එපා. ඊට අදාළ සත්‍යයන් හෙට ළඟදීම හෙළිදරව් වෙයි.
கைது செய்யப்பட்டுள்ள பெலியத்த சனா எனப்படும் சனத் வீரசிங்கவுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை. விமல் வீரவன்ச கூறுவது உண்மை என்றால் அவர் அதனை ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டும். அவ்வாறில்லை எனில் சாட்சி கட்டளை சட்டத்துக்கமைய அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
කියන්නේ රජයේ විදිහට අත්අඩංගුවට අරගෙන පොලිස් දෙපාර්තමේන්තුව යටතේ අදාළ නීතිමය ක්‍රියාමාර්ග අරගෙන යනවා. මොකද්ද තියෙන දේශපාලන සහාය? අපි ගිහිල්ලා පුවත් දණ්ඩාවේ සනාව ගිහිල්ලා බදාගත්තේ නෑ නේද අර මීගමුව වුණා වගේ. එහෙම වුණා නම් ඔන්න ඔයගොල්ලන්ට ඕන කෙනෙකුට චෝදනාවක් කරන්න පුළුවන් ආණ්ඩුව ලෙස ඔහුව රකින්නවා කියලා. ආණ්ඩුව ලෙස කිසිදු අපරාධකාරයෙක් අපි රකින්නේ නෑ. ඒ සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. සටන් පාට නැති විපක්ෂය එක එක කතා කියනවා.
கைது செய்யப்பட்டுள்ள பெலியத்த சனா எனப்படும் சனத் வீரசிங்கவுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முறையாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் அவருக்கு அரசாங்கம் எந்த வகையில் ஒத்துழைப்பு வழங்குகிறது? நீர்கொழும்பில் இடம்பெற்றதை போன்று அரசாங்கத்தில் உள்ள எவரும் சென்று பெலியத்த சனாவை கட்டி அணைத்துக் கொள்ளவில்லை. அரசாங்கம் அவரை பாதுகாப்பதாக எவராலும் குற்றஞ்சாட்ட முடியும். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் எந்த ஒரு குற்றவாளியையும் பாதுகாப்பதில்லை. அவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். தமக்கான பேசுபொருள் ஒன்று இல்லாதிருக்கும் எதிர்க்கட்சிகள் இதுபோன்ற போலி செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றன. கூறப்படும் பொய்களுக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு காலங்களுக்குள் நாம் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றோம். அண்மையில் ஜனாதிபதியை பற்றி அவதூறு பரப்பிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே போன்றுதான் தற்போது பிரிதொருவர் பெலியத்த சனா தொடர்பில் கூறியிருக்கின்றார். அவர் கூறுவது உண்மையெனில் அதனை அவர் ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் தங்காலை போலீசாரால் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் முன்வைத்த குற்றச்சாட்டை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் முற்றாக மறுக்கின்றோம். நாம் சாட்சி கட்டளை சட்டத்துக்கு அர்த்தமுள்ளதாக்குகின்றோம். அந்த சட்டத்துக்கு அமைய எவரும் பொய் கூற முடியாது. புதிய ஊழல் ஒழிப்பு சட்டத்துக்கு அமைய எவருக்கும் தகவல் வழங்க முடியும். ஆனால் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காகவும் பழிவாங்கலுக்காகவும் பொய்யான தகவல்களை வழங்க முடியாது. எனவே பொய்யான தகவல்களை வழங்குபவர்களுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராகவும் இந்த சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். பெலியத்த சனாவின் இல்லத்துக்கு யார் யார் எப்போது சென்றனர் என்பது குறித்த உண்மையான தகவல்கள் இருந்தால் அவற்றை வீரரை போன்று சென்று தங்காலை போலீசாரிடம் வழங்க முடியும் அல்லவா? எனவே அதனை செய்யுமாறு வீரவன்சவிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இதேவேளை விமல் வீரவன்ச தங்காலை போலீசில் இன்று ஆஜராகாத நிலையில் வேறு திகதியை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
හැබැයි අපි එකක් කියන්න ඕන, අපි ඔය පැය විසිහතරක් කියන්නේ නැති බොරු වලට හොඳ ප්‍රතිචාර දෙමින් ඉන්නවා. එක්කෙනෙක් ඔය පුවක් දණ්ඩාව ගැන කියලා තිනවා. ඔහු කියන්නේ ආණ්ඩුව ලෙස අපේ නායකයෝ ඔහුගේ නිවසට ගියා කියලානේ. ඒක අපි කියන්නේ බොරුවක් කියලා. ඔහුට අද මං හිතන්නේ තංගල්ල පොලිසියෙන් එන්න කියලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් කියන්න, මොකද ඒක පරීක්ෂණයට අදාළයි. විමර්ශනයට අදාළ කරගන්න පුළුවන්. සාක්ෂි ආඥා පනත යටතේ තියෙනවා වගන්තියක් බොරු කියන්න බෑ කියලා. අද එහෙනම් තංගල්ලේ පොලිසියට ගිහිල්ලා වීරයා වගේ දෙන්න එපැයි, මේ අහවල්ලු අහවල්ලු තමයි ගියේ, ආවල් අහවල් දවස්වල තමයි ගියේ කියලා. මේ විපක්ෂයට අද එදා වේල ටුවර්ස් පැය විසිහතරක් ඔවුන් බලනවා නඩත්තු කරගන්න මොකක් හරි බොරුවක්.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதி வரையில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்து ஒன்றாம் திகதி வரை நான்காயிரத்து அறுநூற்று இருபத்து ஆறு முறைப்பாடுகள் தங்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்ததாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த காலகட்டத்தில் எண்பத்து ஐந்து சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு ஐம்பத்து எட்டு பேர் கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் போலீஸ் அதிகாரிகள் என்பதுடன் அவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பது பேர் ஆகும். கைது செய்யப்பட்டவர்களில் எட்டு போலீஸ் சார்ஜன்கள், ஐந்து போலீஸ் கன்ஸ்டபிள்கள் மற்றும் மூன்று உப போலீஸ் பரிசோதகர்களும் அடங்குவதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதி வரையில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களில் நீதி அமைச்சு மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களை சேர்ந்த ஒன்பது பேர், மூன்று கிராம சேவகர்கள், இரண்டு பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் இரண்டு அதிகாரிகளும் அடங்குவதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் சுற்றி வளைப்புகளின் போது கைது செய்யப்பட்டவர்களை தவிர விசாரணைகள் தொடர்பாக மேலும் முப்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அரசியல்வாதிகள், அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் வைத்தியர்கள் உள்ளிட்டவர்களும் அடங்குவதாக ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் திகதி வரை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நீதிமன்றங்களில் அறுபத்தி ஒரு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளது. லஞ்சம் வாங்கியதற்காக முப்பத்து ஆறு வழக்குகளும், ஊழல் குற்றத்திற்காக பதினைந்து வழக்குகளும், முறைகேடாக சொத்துக்கள் ஈட்டியமைக்காக பத்து வழக்குகளும் எழுபத்து ஐந்து நபர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நீதிமன்றங்களில் தாக்கல் செய்த நாற்பத்தி நான்கு வழக்குகளை நிறைவு செய்துள்ளதுடன் அவற்றில் இருபத்தி ஒன்பது நபர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நீதிமன்றங்களில் மேலும் இருநூற்று எழுபத்து ஆறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்தார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் எம் டி ஆர் அதுல இதனை தெரிவித்தார்.
කියනවා මහජන උපදේශන තියෙන අටවෙනිදාට නලින්ද ජයතිස්සට වසන්ත සමරසිංහලට එන්නකෝ. ඇවිල්ලා කියන්න මෙන්න මේ කරුණු පදනම් කරගෙන මේ විදුලි බිල වැඩි කිරීමට අවශ්‍යතාවයක් නැහැ කියලා පුළුවන් නම් ප්‍රකාශයක් කරන්න කියලා අභියෝග කරනවා. නැත්තම් මේ අවස්ථාවේ විදුලි බිලක් වැඩි කරන්න අවශ්‍යතාවයක් වෙන්නෙත් නෑ. ඉඩෝරේ ආවේ නෑ. වර්ෂාව නියමිත පරිදි ආවා. ඛනිජ තෙල් මිල ඉහළ ගියේ නෑ. ගල් අඟුරු මිල ඉහළ ගියේ නෑ. පුනර්ජනනීය බලශක්තියෙන් ලැබෙන විදුලිය බිල අඩු කරලා තමයි දැන් ආණ්ඩුව ගන්නෙ. එතකොට කිසිම ගැටලුවක් නෑ. අඩු කරන්නයි දැන් පුළුවන්.
இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபை புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டுள்ளார்.
දෙදහස් විසිතුන ඔඩිටර් ජෙනරාල් රිපෝට් එකේ තියෙනවා ආණ්ඩුව ලබා ගන්න බදු වලින් සියයට විසිතුනක් විදුලි බල මණ්ඩලය ගෙවලා තියෙනවා කියලා. එතකොට සමාජ ආරක්ෂණ බද්ද හැටියට මිනිස්සු විදුලි බිලෙන් සියයට හතරයි දශම අටක් ගෙවනවා. එතකොට විදුලි බල මණ්ඩලය ගන්න සියලු උපකරණ වලට වැට් එක ගෙවනවා. එතකොට බද්දත් ගෙවනවා. ඉතින් මොකද්ද තියෙන ප්‍රශ්නේ? විදුලි බල මණ්ඩලය කිසිම පාඩුවක් නැහැ. මොකද දැන් අපේ කොස්ට් එක සීරෝ.
மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டால் அது கட்டுமானத் துறைக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்று தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுப்புன் அபேசேகரவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்த மின்சார கட்டண உயர்வு முன்மொழிவு குறித்த முடிவை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த மாதத்தின் இரண்டாவது வார இறுதிக்குள் வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. மின்சார சபை மின்சார கட்டணத்தில் ஆறு தசம் எட்டு வீத அதிகரிப்பை முன்மொழிந்து கடந்த ஆண்டு செப்டம்பரில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு கோரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி கிழக்கு மாகாணத்தில் வாய்மூல கருத்து பெறுதலை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி அன்று ஆரம்பித்தது. நாட்டின் எட்டு மாகாணங்களிலிருந்து பொதுமக்களின் கருத்துகள் பெறப்பட்டுள்ள நிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்தார். மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு கருத்து பெறுவதற்கான இறுதி அமர்வு அக்டோபர் எட்டு அன்று நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பொதுமக்களின் கருத்துக்களை ஆய்வு செய்து வரும் நிலையில் மின்சார சபை எரிபொருள் வாங்குவதற்கான செலவு, மின் உற்பத்தி நிலைய செலவு, விநியோக செலவு மற்றும் கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கான நிதி ஆகியவற்றையும் கவனத்தில் கொள்ள உள்ளது. அனைத்து விடயங்களையும் பரிசீலித்து மின்சார கட்டண திருத்தம் குறித்த இறுதி அறிக்கை வெளியிடப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.